Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் வந்து ஒரு சோகமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் யாருமே ரீச் பண்ணாத அளவுக்கு உமன்ஸில் 50 kg free style Wrestlingல மேட்ச்சில் ஃபைனல் போய் காட்டிய வீர மங்கை வந்து இப்போ சோகமான விஷயம் என்னென்னா, அவங்களோட வெயிட் வந்து 100 கிராம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு ஒரு கோல்டு இல்லை சில்வர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்தோம். ஏன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் 3 மெடல் தான், 3 பிரான்ஸ் தான் இருந்துச்சு, ஒரு கோல்டு ஒரு சில்வர் கூட இல்லை. இந்த Vinesh Phogat வந்து அங்கே போய் சில்வரோ கோல்டோ எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்தியோட எவ்வளோ பெரிய கனவோடு இருந்தோம். ஆனால் கடைசியில் இன்றைக்கி காலையில் பார்த்தா 100 கிராம் வெயிட் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையே வந்து சோகமாக முடிஞ்சிச்சு, இந்தியாவோட கனவும் சோகமாக முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்பிக்கை நட்சத்திரம் நீருஜா சோப்ரா, இது மாதிரி கொஞ்சம் சில பேர் தான் இருக்காங்க. அதுக்கும் போனால் வேறு யாருமே இந்தியாவோட ஒலிம்பிக்கில் கோல்டு அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் கோல்டு அடிக்கிற அந்த லாஸ்ட்டு படிக்கட்டை நோக்கி போனதுக்கப்புறமும் தூக்கி எறியப்பட்டு தோற்றுட்டு நம்ம வெளியே வரோம். நம்மளுக்கே அவ்வளோ சோகமாக இருக்கும்போது அவங்க வந்து ஃபைனலில் போய் டிஸ்குவாலிஃபை ஆகி வெளியே வர்றது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது வரைக்கும் 4 ஒலிம்பிக் 3 ஒலிம்பிக்கில் போயிருக்காங்க. 3 ஒலிம்பிக்லேயும் அவங்களுக்கு ஃபெயிலியர். ஆனால் அவங்களோட வாழ்க்கையை சக்ஸஸ்ன்னு பார்க்கும்போது இந்த 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் 4 வாட்டி ஒலிம்பிக்கில் வேர்ல்டு சாம்பியனான ஜப்பான் வீராங்கனையை வந்து வீழ்த்தி ஃபஸ்ட் டைம் அன்பீட்டனாக இருந்த ஜப்பான் வீராங்கனையை வந்து Vinesh Phogat வந்து தோக்கடித்து ஜெயிச்சு காமிச்சாங்க. அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் ஃபைனல் போனாங்க, ஃபைனலில் டிஸ்குவாலிஃபை. அவங்களோட வாழ்க்கையை பார்க்கும்போது 29 வயசாகுது. ரியோ ஒலிம்பிக் 2016 நடந்துச்சு, அதில் நீ இன்ஜுரினால் வெளியே போனாங்க. அடுத்தது 2020 டோக்கியோ ஒலிம்பிக் நடந்துச்சு, அதில் செமி குவார்ட்டர் ஃபைனலில் எலிமினேட்டட் ஆனாங்க. 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஃபைனல் போய் தோற்று வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். தோற்று வெளியே வந்திருந்தால் கூடயே நம்மளுக்கு மன ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் ஃபைனல் விளாடாமே வந்து வெளியே வராங்கன்னா எவ்வளோ பெரிய மன கஷ்டமாக இருக்கும். இது வரைக்கும் அவங்களோட சாதனையை பார்க்கும்போது 4 time Commonwealth gold medalist first யாருமே இது வரைக்கும் சாஷி மாலிக் வந்து அவங்க வந்து பிரான்ஸ் மேட்ச் வரைக்கும் தான் போயிருக்காங்க. ஆனால் செமிஃபைனல் போய் ஃபைனல் மேட்சுக்கு குவாலிஃபை ஆன ஒரே இந்தியன் உமன் ரெஸ்லர் வந்து இவங்க தான், Vinesh Phogat தான் வந்து. அதனால தான் இது பெருமைக்குரிய விஷயம். நேத்தி ஆவலோட வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் ஃபைனல் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரீசெண்டாக ஒரு பிரச்சனை நடந்துச்சு. மல்யுத்த வீராங்கனை வீரர்கள்லாம் வந்து அவங்களோட மெடல்லாம் வந்து திருப்பியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இஷ்யூ நடந்துச்சு. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு முன் உதாரணமாக வந்து நான் இருப்பேன் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒலிம்பிக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஃபைனல் வரைக்கும் போனாங்க. ஒரு அன்பீட்டன் ஒரு ஜப்பான் வீராங்கனையை தோற்கடிச்சு ஃபைனல் போயிருக்காங்க. அதே போல் அங்கே வந்து 53 கேட்டகரி தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ 50வது கேட்டகரியில் விளாண்டு 100 கிலோ எக்ஸஸ் ஆயிடுச்சு வெயிட்டு. அதனால் அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. அதான் மனசு சோகமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து எப்படி அவங்களுக்கு இது பண்ணுறதுன்னு தெரில. வாழ்க்கையில் வந்து ஒஸ்ட்டான மூமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இது ஒன்று. அவங்க அதுவும் ஃபைனலில் போய் விளாடாம தோற்று வெளியே வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதான் சரி உங்கள்கிட்ட சொன்னேன் இந்த வீடியோ, அதான் சரி உங்கள்கிட்ட சொன்னோம். நம்ம இந்த வீர மங்கைக்கு யாருமே அச்சீவ் பண்ணல, ஃபைனலுக்கு போகல உமன் ரெஸ்லரில் இவங்க போயிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு வந்து வீரமங்கை ஒரு சல்யூட் போட்டு இந்த நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இங்கே யாருமே மறந்துடாதீங்க Vinesh Phogat. அதனால தான் யாரும் மறக்கக்கூடாது, தெரியாதவங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் சொன்னேன் Vinesh Phogatனா வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒலிம்பிக்கில் 3 பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. அதில் 2 பேரும் சேர்ந்து ஒரு 2 பிரான்ஸ் வந்து ஒரு ஆள் வாங்கியிருக்காங்க. அதில் ஒரு டபுள்ஸில் ஒன்று, சிங்கிள்ஸில் ஒன்று. அப்புறம் இன்னொருத்தவங்க வாங்கியிருக்காங்க. அவங்க பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் தேடி போய் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் சாதித்தவங்க, இந்தியாவுக்காக சாதித்தவங்க, அவங்க பேரே நம்மளுக்கு ஞாபகம் இல்லை. அதான் சரி வருத்தமாக இருந்துச்சு. அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் அதான் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அவ்வளோதான் அதான் சொன்னேன். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.